வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five one five seven. பெயர் ஆசிகா, பிசிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் கார்த்திகை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வரன் அறிமுகம் பதிவு எண் two five four three nine. பெயர் மனிஷா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஊர் செ செங்கல்பட்டு. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero six six. பெயர் சரவணபாபு. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் முப்பத்தி ஏழாயிரம். ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் சுவாதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five one five four. பெயர் சுபானு, நர்சிங். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி மூணு. ஊர் சென்னை. நட்சத்திரம் மூலம். மேலும் விவரங்களுக்கு Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five one four six. பெயர் சிந்துஜா, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் சென்னை. நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero six three. பெயர் முகேஷ்குமார். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வேலை பிரைவேட் கம்பெனி. வருமானம் அறுபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் two five one four nine. பெயர் துர்காதேவி, எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் வேலூர். நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five one five five. பெயர் அஜிதா, பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஊர் சீர்காழி. நட்சத்திரம் ஆயுள்யம். இனிய இல்வாழ்க்கை துணை. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் டூ ஃபோர் டூ டூ. பெயர் முகிலன், பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வேலை பிரைவேட் கம்பெனி. வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம். ஊர் திருச்சி. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four two three two. பெயர் இலக்கியவாணி, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பரணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five four three three. பெயர் சரண்யா, பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஊர் சேலம். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero six two. பெயர் அருண். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. வேலை ஓன் பிஸ்னஸ். வருமானம் அறுபதாயிரம்.
ஊர் சீர் சீர்காழி. நட்சத்திரம் பரணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.